Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் தினமும் வைக்கிற நெத்தி பொட்டை வச்சு தாங்க டிப்ஸ் பார்க்க போகிறோம். என்னங்க இதில் கூடவா டிப்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இதுக்கு முன்னாடி, அதாவது போன வருஷத்தில் நான் நெத்தி போட்டு வச்சு ஒரு டிப்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நல்ல நல்ல கமெண்ட் அனுப்பியிருந்தீங்க. அதோட பார்ட் 2 வீடியோவாக கூட இதை நீங்கள் வச்சுக்கலாம். இதுவுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோட லிங்க்கும் இந்த வீடியோ முடியிறப்ப கொடுக்குறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப் நம்பர் 1, நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் டிசைனாக ஸ்டோன் வச்ச பட்டன் தோடுலாம் வாங்கி போடுவாங்க. இந்த மாதிரி இந்த தோடு போடும்போது பார்த்தீங்கன்னா அதோட பட்டன் வந்து அடிக்கடி மிஸ் ஆகிருங்க. குழந்தைங்க வந்து தொலைச்சிட்டு வந்துடுவாங்க. அதனாலே வந்து நம்ம அந்த தோடு போட முடியாமே வச்சுருப்போம். ஏன்னா பட்டன் இருந்தால் மட்டும் தான் இதில் வந்து போட முடியும், திருகாணி டைப் கிடையாதுல்ல. அதனால் இப்போ இந்த ப்ராப்ளத்துக்கு வந்து சூப்பரான சொல்யூஷன் வந்து நான் ஒரு பொட்டை வச்சு சொல்கிறேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து தோடு வந்து காதில் மாட்டிடுங்க. மாட்டிட்டு அந்த பட்டன் போடுவோம் பாருங்கள். பட்டன் போடுறதுக்கு முன்னாடி ஒரு பொட்டை வந்து இந்த மாதிரி பேக் சைடாக வச்சு அந்த தோடு உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிடுங்க. சென்டராக பார்த்து இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதோட ஸ்டிக்கரை பிச்சிட்டு அந்த பட்டனை வந்து நீங்கள் அந்த பட்டனோட ஒட்டி அந்த ஸ்டிக்கர் போட்டு வந்து அந்த பட்டனோட ஒட்டி அப்படியே வந்து தோடை மாட்டி விட்டுருங்க. இப்படி மாட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த பட்டன் வந்து அந்த ஸ்டிக்கர் போட்டோட நல்லா ஒட்டிக்குங்க. கலண்டு வந்து வரவே வராது. நம்மளாக கழட்டுற வரைக்கும் அந்த பட்டன் வந்து கலண்டு வரவே வராதுங்க. இதை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்பு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். டிப் நம்பர் 2, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சார்ஜர் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனில் மாட்டுற இடம் இருக்குது பாருங்கள். அந்த பின் வந்து எந்த பக்கம் மாட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே வந்து சில நேரத்தில் கன்ஃபியூஷனாக இருக்குங்க. இந்த பக்கம் ஃபஸ்ட்டு போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது செட் ஆகலைன்னா மறுபடியும் அந்த பக்கம் போடுவோம். நம்ம டக்குன்னு சார்ஜ் போடணும் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு அந்த மாற்றி மாற்றி பார்க்குறது ரொம்பவே டென்ஷனாக இருக்கும். இந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் நெயில் பாலிஷ் இருந்தால் அதை வந்து நீங்கள் எந்த பக்கமோ அதை ஃபஸ்ட்டு கரெக்டாக பார்த்துட்டு அதில் வந்து நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணிவிட்டால் நெயில் பாலிஷ் அப்ளை பண்ண இடம் தான் நம்மளுக்கு கரெக்டாக ஃபிட் ஆகும். நம்ம உடனே மாட்டிக்கலாம். அப்படி நெயில் பாலிஷ் இல்லாத பட்சத்தில் இந்த ஒரே ஒரு ஸ்டிக்கர் போட்டை வந்து அந்த சைடு வந்து ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டு வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்து தெரியும். இது வந்து டக்குன்னு நம்ம சார்ஜ் போடுறதுக்கு வந்து இந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 3, நம்ம வீட்டில் உள்ள நூல்கண்டெல்லாம் ஒன்றோட ஒன்று சிக்காகி அப்படியே வந்து நூல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு நிறைய நூல் வந்து இதனாலே வேஸ்ட் ஆகுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அந்த நூல்கண்டை வந்து நல்லா சுற்றிட்டு அந்த நூலோட எட்ஜஸ் இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஒரே ஒரு பொட்டை வந்து இந்த மாதிரி ஒட்டி வச்சுருங்க. இந்த மாதிரி ஒட்டி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி தான் நூல்கண்டை வந்து போட்டாலுமே அந்த நூல்கண்டுலேருந்து நூல் வெளியவே வராதுங்க. இதனால் வந்து மற்ற நூலில் போயிட்டு அது வந்து சிக்காகாமலும் இருக்கும். இந்த மாதிரி நூல்கண்டு ஆர்கனைசருக்குன்னே தனியாக 2 வீடியோ நான் போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் என்னோடய சேனலை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நூல்கண்டு சிக்காகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஸ்டிக்கர் போட்டு வந்து நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் 4, நம்ம தினமும் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொருளாக இருந்தாலுமே இந்த கன்ஃபியூஷன் வந்து எல்லாருக்குமே இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்த சுவிட்ச் வந்து ஃபேனுக்கு, எந்த சுவிட்ச் லைட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு சில நேரம் வந்து கன்ஃபியூஷன் ஆயிரும். ஒன்று ஒன்றா வந்து போட்டு பார்த்துக்கிட்டு இருப்போம். இந்த கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இப்போ ஒரு லைட் சுவிட்சுனா அதுக்கு வந்து ஒரு கலர் வந்து சூஸ் பண்ணி பொட்டு வந்து அது மேலே வந்து ஒட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒட்டி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த சுவிட்ச் வந்து எந்த பொட்டு வந்து எந்த சுவிட்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக வந்து டக்குன்னு வந்து போட முடியும். ஒவ்வொரு சுவிட்சாக வந்து போட்டு பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது வந்து நம்மளுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா அவங்கள்ட்டையும் சொல்லிவிட்டு அவங்களுக்கும் வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 5, இது வந்து ஒரு சின்ன கிராஃப்ட் ஐடியாஸ் தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பத்திரிக்கை அட்டைலாம் இருக்கும் பாருங்கள் நம்ம வீட்டில். அந்த மாதிரி கொஞ்சம் திக்னஸாக இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு அட்டை எடுத்துக்கோங்க. அதில் வந்து சின்னதாக சர்க்கிள் ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் பட்ஸ் இருக்கும் பாருங்கள், அதில் வந்து அந்த மேல் பாகம், அந்த காது குடையிற பாகம் இருக்குது பாருங்கள், அதை மட்டும் தனியாக கட் பண்ணிக்கலாங்க. ஒரு 6-7 பீஸ் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த கட் பண்ணி வச்சுருந்த அட்டையில் வந்து ஃபெவிக்கால் போட்டு இந்த பட்ஸை வந்து அப்படியே ஃப்ளவர் மாதிரி நம்ம வரிசையாக ரவுண்டாக வந்து ஒட்டி விட்டுக்கலாங்க. அப்போ வந்து பார்க்குறதுக்கு ஃப்ளவர் மாதிரி இருக்குங்க. இப்போ ஒட்டி முடித்த பிறகு இதுக்கு சென்டரில் வந்து ஒரே ஒரு ஸ்டிக்கர் போட்டு ஒட்டி விட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து நான் என்கிட்ட உள்ள நார்மலான ஸ்டிக்கர் போட்டு ஒட்டியிருக்கேன். நீங்கள் வந்து ஸ்டோன் வச்சு ஸ்டிக்கர் போட்டலாம் இருந்தால் இன்னுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. அடுத்து அந்த பட்ஸோட குச்சி இருக்குது பாருங்கள், அதை இந்த பூவோட பேக் சைடில் கொஞ்சமாக ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டி விட்டுருலாங்க. இந்த குச்சியில் வந்து நீங்கள் க்ரீன் கலர் டேப், கலர் டேப் போட்டு ஒட்டுறதுனாலும் ஒட்டிக்கலாம். நான் வந்து சும்மா அப்படியே தான் விட்டுருக்கேன். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு சின்ன க்யூட்டான ஃப்ளவர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நம்ம எத்தனை வேணாலும் ரெடி பண்ணி இதை வந்து ஃப்ளவர் வேஷ் மாதிரி வச்சு யூஸ் பண்ணலாம். பார்க்குறதுக்குமே ரொம்பவே அழகாக இருக்கும். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிப் நம்பர் 6, நம்ம வீட்டில் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய கிளிப்லாம் வச்சுருப்போம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பிளாக்ல தான் இருக்கும். கலரில் இருந்தால் கூட பிளெயினாக தாங்க இருக்கும். எந்த ஒரு டிசைனுமே வந்து இந்த கிளிப்பில் வந்து இருக்காது. இப்போ இதை வந்து நம்ம டிசைன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச கலர் போட்டுருந்தா உங்ககிட்ட எடுத்துக்கோங்க. அதை வந்து நமக்கு விருப்பமான ஷேப்பில் சைடில் வந்து நம்ம இதை ஒட்டி விட்டுக்கலாங்க. ஒட்டி விட்டுக்கிட்டோம்னா பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்குங்க. அதாவது நம்ம ஸ்டோன் வச்சு வாங்கின மாதிரியே இருக்கும். இது வந்து நான் ரெட் கலருக்கு வந்து பிளாக் வந்து செட் ஆகலை. நீங்கள் கொஞ்சம் லைட் கலரு போட்டுலாம் இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கே இன்னுமே பளிச்சுன்னு நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் குஷி கிளிப்லாம் இருக்குது பாருங்கள், அதுக்கு கூட இந்த ஸ்டிக்கர் போட்டு ஸ்டோன் வச்ச போட்டெல்லாம் ஒட்டி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 7, நீங்கள் சாதாரணமாக வந்து இந்த மாதிரி போட்டு ரவுண்ட் போட்டு வைக்கும் போது சாதாரணமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இதே கொஞ்சம் வந்து நம்ம மாற்றி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். அது எப்படி செய்யலான்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பொட்டை எடுத்துகிட்டு நல்லா கொஞ்சம் ஷார்ப்பான கத்திரிக்கோலாக எடுத்துக்கோங்க. கத்திரிக்கோலை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வளைவாக அந்த பொட்டில் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் பார்த்து கவனமாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா இது ஒரு நிலா ஷேப்பில் இருக்குங்க. இப்போ இதில் உள்ள ஸ்டிக்கரை பிரிச்சுட்டு நம்ம வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. நம்ம நார்மலாக வந்து ரவுண்டு போட்டு வைக்கிறத விட இந்த மாதிரி நிலா மாதிரி வச்சு அதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது குங்குமம் அந்த இது மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 9. இந்த டிப்புக்கு பார்த்தீங்கன்னா பொட்டோட அட்டையை வச்சு யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அட்டையில் ரெண்டு பக்கமும் கொஞ்சமாக இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு கட் பண்ண இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்டாப்பில் போட்டு பின் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு பர்ஸ் மாதிரி நம்மளுக்கு நீல வாக்கில் கிடச்சிருக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம ரெண்டு விதமாக யூஸ் பண்ணிக்க முடியும். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இது உள்ளே வந்து நம்ம பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலாம் வச்சுருந்தோம்னா அதை வந்து நம்ம இது உள்ளே வச்சு பேக்கில் வச்சுக்கலாங்க. நம்ம தனியாக வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோக்குன்னு கவர் வந்து வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதுவே நம்ம கவர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஃபோட்டோஸ் வந்து இதில் வந்து வச்சுக்க முடியும். அப்படி இல்லைனா இதில் நம்ம சில்லற பணம்லாம் வச்சுக்கலாங்க. நம்ம பேக்கில் வந்து 10 ரூபாய் 20 ரூபான்னு சில்லற பணம்லாம் வச்சுருப்போம் பாருங்கள். அதெல்லாம் வந்து நம்ம அவசர நேரத்துக்கு தேடிக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி ஒரு பர்ஸில் வந்து நம்ம அந்த சில்லற பணம்லாம் வச்சிட்டோம்னா நம்மளுக்கு தேவைப்படுற நேரத்தில் டக்குன்னு எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பொட்டோட அட்டை கூட நமக்கு எப்படி வந்து யூஸ் ஆகுதுன்னு பாருங்கள். எந்த ஒரு பொருளையுமே வந்து நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடக்கூடாதுங்க. அந்த பொருளை வச்சு நமக்கு எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், அதை வச்சு நமக்கு என்ன யூஸ் ஆகும் அப்படின்னு கொஞ்சம் யோசித்து செஞ்சோம்னா நிறைய பணமும் நேரமும் வந்து நம்மளுக்கு ரொம்பவே மிச்சமாகுங்க. இப்போ இதே போல் நிறைய பொட்டு ரீயூஸ் ஐடியாஸ் வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன்னு சொன்னேன்னா அந்த வீடியோ வந்து இந்த வீடியோ முடிகிறப்ப எண்டு கார்டில் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நீங்கள் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுவுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் சொன்ன 10 டிப்ஸுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த டிப் பிடிச்சிருந்துச்சு அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். இது போல் நிறைய ரீயூஸ் ஐடியாஸ் தெரிஞ்சுக்க நம்ம puthumai samayal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் இது போல் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.